Hi guys, welcome to Bhavani Fishing. இந்த வாரம் என்னென்ன வலை டிஸ்பேச் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்னென்ன வலை அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஒன்றரை, ரெண்டரை, மூணு இந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டியாக பண்ணியிருக்கோம். என்னென்ன வலை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா கைஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராச்சும் இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, வாங்க ஒவ்வொரு வலையை பார்க்கலாம். இந்த வலையும் இந்த வலையும் பார்த்தீங்கன்னா மூணு வரலாயம். ஒரே நண்பருக்கு அஞ்சு வலை போகுது இந்த வாரத்தில். ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி கிட்ட வரும். ஓகேங்களா, இது வந்து எழுபது எம்எம் போட்டிருக்கோம். பியூர் நைஸ் ஒன் சிக்ஸ் தான். த்ரீ ஃபிங்கர் லூஸாக இருக்கும். ஓகேங்களா, பக்கா ஃபினிஷிங் இருக்கும். இது ஆக்சுவலாக ரெண்டு வலை. ஓகேங்களா, அது ஈக்குவலாக ஃப்ளோட்டிங் அடிச்சிருப்போம். இந்த வலையோட ஒவ்வொரு வலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது அடி நியர் போயிருக்கும். தெரியுதுங்களா? ஈ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும். ஒன் சிக்ஸில் தான் போட்டிருக்கு. அடுத்தது இந்த ரெண்டு வலையும் ஒரே சைஸிங். இது ஒரு ஐம்பது அடி அப்படி போட்டிருக்கோம். இது நியர்லி ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஓகேங்களா, இது வந்து ஒன்றரை வலை நாற்பது எம்எம்னு சொல்லலாம். ரெண்டு வலை போக ரொம்ப டைட்டாக இருக்கும். இந்த ரேஞ்சு தான் இருக்கும். தெரியுதுங்களா? இது வழக்கம் பொழுது இதுலேயே அடிச்சிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபினிஷிங் இருக்கும். அது லைன் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நீட்டாக வச்சுருப்போம் அப்படின்ட்டு. லூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சின்ன ஆயத்துக்கு நம்ம அந்தளவுக்கு பெருசாக லூஸ் வைக்க தேவையில்லை. இருங்க, இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு லாயம் இப்படி கட் பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக போட்டிருக்கு. இது ஒரு ஏழு அடி கிட்ட இருக்கும். Two finger. இதில் அதே மாதிரி தான் பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இது அவர் லென்த்து கேட்டது ஒரு நூற்றி அறுபது அடி கேட்டார், நம்ம ஒரு நூற்றி எண்பதே பண்ணியிருக்கோம். தெரியுதுங்களா? எந்த அளவுக்கு சிக்மெண்ட் லூஸ் அடிச்சிருக்கோம். ஃப்ளோட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வரலாம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃப்ளோட்டிங் கணக்காக வச்சுருப்போம். ஓகேங்களா, பக்காவாக இருக்கும். கையில் தான் பக்காவாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் வளவுள்ள எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும். ஃபிங்கர் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிங்கர் தான், ஜாஸ்தி இல்லை.
டூ ஃபிங்கர் ஓகேங்களா? ஈயம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும், போட்டிருப்போம். அதே மாதிரி தான் இருக்கு, லெஃப்ட் ஃபுல்லாக போட்டிருக்கோம். இந்த விட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சில் போட்டிருக்கோம். ஒரு ரெண்டே கால் அந்த ரேஞ்ச் சொல்லலாம். இது வந்து ஒரு எண்பது அடி இருக்கிற மாதிரி ரெடி பண்ண சொன்னாங்க கஸ்டமர். அது மாதிரி எண்பது அடி வர மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். வழக்கமாக பண்ணுற டெக்னிக் தான், சூப்பராக இருக்கும் போல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால், பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக டிஃப்ரெண்ட்டு தெரியாது, ஒரு மீடியம் தான் தெரியும். ஓகேங்களா? ஆக்சுவலாக பர்டிகுலராக ஒரு ஐம்பத்தஞ்சு தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தார், அதனால் அவருக்காக பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு காவல்துறையில் ஒரு நண்பர் தர்மபுரி மாவட்டத்தில் கேட்டிருந்தார். அவருக்காக போகும். இந்த வலை பார்த்தீங்கன்னா இது மூணு வரலாம் தான் ரைட். ஏதாவது நார்மலாக தான் அஞ்சு அஞ்சு இருக்கும். ஃபிங்கர் பார்த்தீங்கன்னா மூணு விரல் ஃப்ரீயாக இருக்கும். இந்த கஸ்டமர் மறுபடியும் நூறு ரூபாய் கேட்டிருக்காரு, இப்போ அவருக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட டோட்டல் லென்த் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது அடி அந்த ரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ரேஞ்ச் வச்சுருக்கோம் அப்படின்னு. சைஸிங் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்தளவுக்கு பெட்டராக பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? பக்காவாக இருக்கும். சிக்மெண்ட் லூஸ் தான், பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி இருக்குது. டோட்டலாக இந்த இடத்துல இது ஏழு அளவு இப்போதைக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு மூணு நாள் அளவு ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம். ஓகே, இந்த மாதிரி வலை வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷனில் இந்த இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கொடுத்துருப்பேன், நம்பரும் கொடுத்துருப்பேன். அந்த நம்பரை ஃபஸ்ட் கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட ரெக்குயர்மெண்ட்டை சொல்லுங்கள், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொசீட் பண்ணி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் நிறைய நண்பர்கள் கேட்குறது தான், வலை வந்து நான் வந்து வாங்கிறேன் நண்பா, விட்டு அது எப்படி எடுக்கிறது, மறுபடியும் ரெக்கவர் பண்ணி எடுத்து மறுபடியும் எப்படி வீட்டுக்கு கொண்டு வரதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. நான் காமனாக யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் இந்த மாதிரி பாத்திரம் தான் எடுத்துக்குவேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வலையை ஃபஸ்ட்டு குச்சியிலேருந்து கழட்டி போட்டுக்குவேன். ஒரு நாலு அடிக்குள்ளே இருக்குது அப்படின்னா ஓகே, நாலு அடிக்கு மேலே இருக்க வலை, நாலு அடிக்கு உள்ளே இருக்கிற வரைக்கும் நம்ம கையிலேயே எல்லாமே பண்ண முடியும் ஈஸியாக. இந்த நாலு அடிக்கு மேலே இருக்கிற வலைக்கு வந்து நம்ம அப்படி பண்ண முடியாது, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஹைட்டுக்கு மேலே போயிட்டாவே அது கொஞ்சம் எடுக்கிறது விட்றதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகேங்களா? அதுக்கு நம்ம வந்து இதில் கறந்து வச்சுருவோம். ஃபஸ்ட்டுலாம் விடும்போது விட்டுட்டு எடுக்கும்போது இதில் எடுப்பேன். நம்ம இதில் போட்டுட்டோம் அப்படின்னா மீன் எடுக்கிறதுக்கும் சரி வலை விடுறதுக்கும் சரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம நடந்து போனால் போதும், அது பாட்டுக்கு இது சைடில் மேந்துட்டு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம பழைய வீடியோக்குள்ளே அப்படி தான் போட்டிருப்போம். ஃபிஷிங் பண்ணும்போது எப்படி போட்டிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஓகேங்களா? ஓகே கைஸ், நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.